அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது உள்ளுக்குள்ளே FOURKARTல, அந்த ஆப்ஷன்ஸ்லாம் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ. நம்ம எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்குற தயார். சொல்லிக் கொடுக்குறத நீங்கள் கேட்க தயார்னா நீங்கள் வந்து லட்சாதிபதியாகவோ கோடீஸ்வரனாகவோ மாறுவீங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த பிஸ்னஸ் கான்செப்டை நீங்கள் புரிஞ்சுட்டு செயல்படுத்தும் போது கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் சாதனையாளர்களாக மாறுவீங்க மக்களே, ஓகேவா? ஸோ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம், சரிங்களா? ஸோ இப்போது இந்த அக்கௌண்ட் ஆப்ஷனை பற்றி பார்த்தோம். இந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட்லேயே 3 ஆப்ஷன் இருக்கும், ஓகேவா? ஸோ உங்களோட ப்ரொஃபைல் வரும், அடுத்து பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணிக்கலாம். இதை லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம் நாம. அப்புறம் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த 3 ஆப்ஷன் இருக்கும், ஓகேவா? ஸோ மேலே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து அதெல்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ பாஸ்வேர்ட் மாற்ற நினச்சா நீங்கள் மாற்றிக்கலாம் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி, ஓகேவா? ஸோ இது வந்து லாஸ்ட் வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ இப்போது இந்த ஜீனியாலஜி ட்ரீ பற்றி பார்ப்போம், ஓகேவா? ஸோ இந்த ஜீனியாலஜி ட்ரீ நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். இதெல்லாம் ரெஃபர் லிங்க் நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேவா? அதாவது நீங்கள் இங்கே பாருங்க, மை டேவன்னு சொல்லி இருக்குது. உங்கள் டேவட் ரெஃபர் எல்லாமே இங்கே காட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று டேவட் ரெஃபர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விட்ரால்லாம் வர ஸ்டார்ட் ஆகிடும் இந்த கம்பெனியில், சரிங்களா? மளிகை பொருட்களும் தந்து நமக்கு வந்து வருமானம் தராங்க. கம்பெனியோட கண்டிஷன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க, ஓகேவா? ஏன்னா இந்த வந்து மளிகை பொருட்கள் தந்து நமக்கு மக்களை சேஃப்டியாக பாதுகாப்பாக சம்பாதிக்க வைக்கிறாங்க இந்த கம்பெனி, ஓகேவா? நம்ம என்னென்ன மளிகை பொருட்கள் வாங்கணும்னு சொல்லி லாஸ்ட் வீடியோலாம் பார்த்தோம், அதில் பார்த்துருங்க, சரியா? ஸோ அதே மாதிரி my டவுன்லோடுன்னு சொல்லி இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட கீழே கீழே டீம் போகுது அப்படின்னா உங்கள் டவுன்லைன் எல்லாமே இங்கே காட்டிகிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ இங்கே பைனரி ட்ரீ எதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே தான் வந்து நம்ம பிளேஸ்மெண்ட் ஐடி பண்ண போகிறோம். அதாவது இந்த கான்செப்ட் வந்து பைனரி கான்செப்ட்டுங்க, ஓகேவா? அதாவது உங்கள் ஐடி லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று கொடுத்தீங்கன்னா பேர் மேட்ச் ஆகும், சரிங்களா? ஸோ உங்கள் லிங்க் வழியாக நீங்கள் அவங்க பண்ணுறவங்கள உங்கள் டேரக்ட் ரெஃபரில் வருவாங்க. நீங்கள் இதே வந்து இவங்களுக்கு கீழே ஒரு ஐடி கொடுக்குறீங்க அப்படின்னா இது வந்து இவங்க டேரக்ட் ரெஃபரில் வராது, பேர் மேட்ச் இன்கம் வரும். ஸோ இந்த கம்பெனியில் எல்லாமே வந்து பேர் மேட்ச் இன்கம் இருக்கிறனால டீம் சப்போர்ட்டும் கிடைக்கும், ஓகேவா? எல்லாமே வந்து டீம் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் டீம் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்போம். நமக்கு ஐடிகள் அதிகமாக வந்துட்டு இருந்தது அப்படின்னா நாமளும் கீழே கீழே ஐடி போட்டே போயிட்டு இருப்போம். ஸோ பைனரி இன்கம் வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும், சரிங்களா? ஆனால் நீங்கள் மினிமம் குறைஞ்சபட்சம் 2 டேரக்ட் ரெஃபர் நீங்கள் பண்ணிடணும், ஓகேவா? லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று பண்ணிவிடுங்க, சரியா? அது எப்படி பண்ணணும் எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுப்போம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து லிங்க் எப்படி எடுக்கிறது? இப்போ வந்து இந்த இடத்துல ஐடி போட்டாச்சு நீங்கள். ஸோ இந்த இடத்துல ஜாயின் சொல்லி இருக்கும், ஓகேவா? இப்போ நான் இந்த இடத்துல ஐடி கொடுத்துட்டேன். ஸோ இந்த இடத்துல ஜாயின் சொல்லி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இதை வந்து கிளிக் பண்ணிக்கலாம், ஓகேவா? இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் ஐடியா வரும், ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த இடத்துல ஐடி இருக்குது, அதனால் நமக்கு வந்து பாருங்க, இந்த ஐடி நான் கிளிக் பண்ணிட்டேன், அந்த ஐடி இங்கே வந்துருச்சு. இப்போ வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு கொடுத்துட்டு ஐடி இப்போ ரைட் சைடு கொடுக்கணும், ஓகேவா? ஸோ இதை கிளிக் பண்ணால் எந்த சைடு உங்களுக்கு ஐடி கொடுக்கணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கம் பாருங்கள், இப்போ எம்டியாக இருக்கா, ஜாயின் சொல்லி மட்டும் தான் இருக்குது. இந்த பக்கம் ஐடி கொடுத்துட்டாரு. ஸோ எந்த பக்கம் நீங்கள் ஐடி கொடுக்கணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு இங்கே பாருங்கள் ஃபுல்லாக வந்து ரெஃபர் லிங்க் வரும். நீங்கள் ரெஃபர் லிங்க் அமுச்சிக்கலாம், ஓகேவா? அதுக்கப்புறம் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்களோட நேம் டீட்டெயிலாம் நீங்கள் வாங்கி கூட நீங்கள் கூட ஐடி போட்டு கொடுக்கலாம். So name, Gmail ID, address அவ்வளோதாங்க, ஓகேவா? அதுக்கும் நேமு, மொபைல் நம்பர் முக்கியமாக. அதான் மொபைல் நம்பர் இருந்தால் தான் கொரியர் ஃபோன் பண்ணுவாங்க இல்லையா? அதான் ப்ராடக்ட்ஸ்க்காக நம்ம வந்து புக் பண்ணுறதுக்காக கொரியர் இது பண்ணுவோம், ஓகேவா? ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருக்கோம்.
மெயினாக வந்து name, mobile number, address, Gmail ID இது இருந்தால் போதும், ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? இல்லையா நீங்கள் லிங்க்கை அப்படியே ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க பண்ணிவிடுவாங்க. சில மக்கள் பண்ணிவிட்டு இது பண்ணாமல் போயிடுவாங்க. அது பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணிடணும். ஓகேவா? அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஐடி பிளேஸ்மெண்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து ஜீனியாலஜி ட்ரீயில் நான் இப்போ போய் இங்கே பண்ணுறேன். ஓகேவா? பிளேஸ்மெண்ட் ஆகிருக்கக்கூடாது. சப்போஸ் நீங்கள் அவங்க ஐடி நீங்கள் லிங்க் எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த இடத்துல ஐடி போட்டு ஆக்டிவேட் பண்ணிட்டாங்கன்னா ஓகே, அந்த பிளேஸ்மெண்ட்டு அந்த ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய இதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி நீங்கள் லிங்க்கு சென்ட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடத்துல ஐடி வந்துருச்சு, இந்த இடத்துல ஐடி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த இடத்துல நம்ம ஐடி எடுக்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து லிங்க் ஷேர் பண்ணிக்கலாம், அந்த இடத்துல வந்து பிளேஸ்மெண்ட் ஆகும். சரிங்களா? இது வந்து பைனரி மேட்ச் இன்கம். ஸோ இதுக்கும் டேரக்ட் ரெஃபலுக்கும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்கூடாது. ஏன்னா சில பேர்த்துக்கு பைனரி இன்கம்னா என்னன்னு தெரியாது. ஸோ கீழே ஐடி வந்தால் இது இந்த கான்செப்ட் வந்து டேரக்ட் ரெஃபல் வேறு, பைனரி கான்செப்ட் வேறு. பைனரி இன்கம் தான் மிகப்பெரிய இன்கம். ஸோ கம்பெனிக்குள்ளே பைனரி இன்கம் வந்து டெய்லி 1000 ரூபா வரைக்கும் தராங்க. ஸோ நம்ம கீழே ஒர்க் பண்ணாலும் நமக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும் அந்த மாதிரி. ஸோ மேலே மக்கள் அதிகமாக ஐடி வந்தாலும் கீழே கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் அசால்ட்டாக 1000 ரூபா சம்பாதிக்கலாம். சில மக்கள் 3 ஐடிலாம் போட்டு 3000 ரூபா சம்பாதிக்கிறாங்க டெய்லிலாம். சரிங்களா? ஏன்னா இது வந்து பாதுகாப்பான பிஸ்னஸ்ஸு, மளிகை பொருட்களை கொடுத்து வருமானம் தராங்க, அதனால் ஈஸியாக பண்ணலாம். ஸோ இப்போ ஜீனியாலஜி ட்ரீ பற்றி பார்த்தோமா? ஸோ அடுத்து வந்து பேமெண்ட் பற்றி பார்த்தலாம். இந்த ஷாப்பிங்கை வந்து லாஸ்ட்டாக பார்க்கலாம். இப்போ பேமெண்ட் பாருங்கள், கிளிக் பண்ணால் இந்த பேமெண்ட்டை கிளிக் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ வந்து நமக்கு என்னென்ன கிடைக்குது டெய்லி அப்படின்னு சொல்லி இங்கே இப்போ 2 பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு நமக்கு. இந்த ரெண்டாவது பேஜை கிளிக் பண்ணுறேன், இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நமக்கு கிடச்சிது. ஸோ நமக்கு டெய்லி 50 ரூபா கிடைக்குது. அதாவது ப்ரொமோஷனல் போனஸ்ன்னு சொல்லுவாங்க, ப்ரோமோ போனஸ். அதாவது கம்பெனியில் யார் ஜாயின் பண்ணாலும் சரிங்க, உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆஃபர் அப்படின்னு தராங்க. 6000 ரூபா மதிப்புள்ள ஆஃபர் தராங்க. அந்த 6000 ரூபா வந்து 50 50 ரூபாயா கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், நமக்கு 50 50 ரூபாயா இந்த 26ஆந்தேதி 27ஆந்தேதி 50 50 சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து வந்துட்டுருக்கோம். சரிங்களா? டெய்லி அந்த 50 50 சொல்லி ஆட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கோம். அது வந்து 6000 ரூபா நமக்கு வந்து தராங்க. அந்த 6000 ரூபா வந்த வாட்டி நீங்கள் வந்து ப்ராடக்ட் வாங்கும்போது கழிச்சிக்கலாம். அதாவது 10 முதல் 25% அதை கழிச்சிக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ 50 50 ஆட் ஆகிட்டே வந்துட்டுருக்கு. அதெல்லாம் பைனரி மேட்ச். அதாவது நான் 757 ரூபா ப்ராடக்ட் வாங்க சொல்லியிருப்பேன். லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று ஐடி கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பைனரி மேட்ச் 100 ரூபா கிடச்சிச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்த பைனரி பாருங்கள், நம்ம கீழே மேலே டீம் கொடுத்தாரு ஒரு நபர், ஒன் சைடாக டீம் கொடுத்தாரு, ஒன் சைடு டீம் போயிட்டுருக்கு. ஓகேவா? நான் இன்னொரு சைடு மட்டும் டீம் கொடுத்தேன், எனக்கு 410 ரூபா பைனரி இன்கம் கிடச்சிருக்கு. ஸோ இந்த பைனரி இன்கம் தான் பவர்ஃபுல்லான ஒரு இன்கம். அது மட்டும் இல்லாமல் லெவல் இன்கம் இருக்குது. லெவல் இன்கம்லாம் ஒன் டைம் கிடைக்கக்கூடியது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, எவ்வளோ பேக் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து நமக்கு 10 லெவல் இன்கம் இருக்குது. அந்த 10 லெவல்லாம் எவ்வளோங்க? ஃபஸ்ட் லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் ஒரே இன்கம் தான், அது ஒன் டைம் கிடைக்கக்கூடிய இன்கம். ஓகேங்களா? 0.5 சொல்லுவாங்க. இப்போ 757 ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்குறாங்க அப்படின்னா நமக்கு 3 ரூபா 75 காசு கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், லெவல் இன்கம் அதிகமாக இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ கீழே டீம் போயிட்டு இருந்ததுன்னா நமக்கு லெவல் இன்கம் அதிகமாகும். ஸோ மேலே இருக்கவங்களும் நமக்கு டீம் கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ கீழே கீழே டீம் இறங்கும் போது நமக்கு லெவல் இன்கமும் அதிகமாக தான் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதுவும் லெவல் இன்கமில் ஆட் ஆகுங்க. ஸோ பைனரி இன்கம் ஆட் ஆகுது, மேலே டீம் சப்போர்ட் பண்ணதால லெவல் இன்கம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குது.
நிறைய பேர் இதில் டீம் சப்போர்ட் பண்ண முடியும். ஏன்னா பைனரி கான்செப்ட். ஏன்னா பைனரி இன்கம்காக லெஃப்ட்டு ரைட்டு ஐடி போட்டாகணும். கீழே பிளேஸ்மெண்ட் காலியாக இருந்தாலும் ஐடி போட்டு தான் வந்தாகணும். அதனால் டீம் சப்போர்ட்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ராடக்ட் வாங்கிடுங்க, ஓகேவா? நீங்கள் ஒரு 2 பேருக்கு டேரக்ட் ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து விட்ரா எலிஜிபிள் ஆகிடலாம். நான் வந்து பண்ணியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. அந்த 2 பேரும் 2 2 பேர்த்து கொடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்கன்னா ஈஸியாக வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கும். இந்த பிஸ்னஸ்க்காக தான் ஈஸியாக பண்ண முடியும். எதனால் மளிகை பொருட்கள் கிடைக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த இதெல்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள் இந்த இடத்துல. ஸோ அதே மாதிரி மேலே பாருங்கள், கட் ஆஃப் லிஸ்ட்னு சொல்லியிருக்கு. அதாவது இந்த இது பார்த்தோம், இப்போ கட் ஆஃப் லிஸ்ட்னு சொல்லி பார்த்தீங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம விட்ரா எடுக்கிறதுக்கு இதில் இந்த இடத்துல வந்து நமக்கு ஃபில் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். இந்த இடத்துல காட்டும். இப்போ நோ டேட்டான்னு இருக்குது, நம்ம எதுவும் விட்ரா எடுக்கல, அதனால நோ டேட்டான்னு இருக்குது, சரிங்களா? ஸோ இப்போ தான் நம்ம ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கோம் 3 நாளாக, சரிங்களா? ஸோ அதே மாதிரி பேமெண்ட்டில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், money back list. Okay, money back லிஸ்ட்னால் company நமக்கு எவ்வளோ நீங்கள் மளிகை பொருட்கள் வாங்கினாலும் உங்களுக்கு டெய்லி தராங்க. அந்த இதில் காட்டும். ஸோ நம்ம பாருங்கள், இந்த 26ஆம் தேதி நம்ம ஜாயின் பண்ணது, ஓகேங்களா? ஸோ 26/9 ஜாயின் பண்ணோம். நான் வந்து 757 ரூபாய்க்கு தான் ப்ராடக்ட் வாங்கினேன், ஓகேவா? நம்ம வாங்கினதுக்கு நமக்கே தராங்க. அதாவது 0.5% டெய்லி கிடைக்கும். இப்போ 3 ரூபா 75 காசு, 3 ரூபா 75 காசு அப்படின்னு சொல்லி டெய்லி வந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் எவ்வளோ ப்ராடக்ட் வாங்கினாலும் டெய்லி வந்து எவ்வளோ பர்சன்டேஜோ அவர் கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ 757 ரூபாய்க்கு 3 ரூபா புள்ளி 75 காசு அப்படின்னா, இதே 3900 பேக்குக்கு 19 ரூபா டெய்லி கிடைக்கும். இதே 23,600 பேக்கு 100 ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம எவ்வளோ பேக் வாங்குறோமோ அதை வந்து நமக்கு ரிட்டனும் தராங்க, ஓகேவா? ஸோ இந்த இன்கம் எடுக்கிறதுக்கு அதை சொல்லியிருந்தாலே ஆல்ரெடி 2 டேரக்ட் ரெஃபல் நீங்கள் கொடுத்துடணும், ஓகேவா? மினிமம் 2 டேரக்ட் ரெஃபல் கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துடுங்க மக்களே. நீங்கள் விட்ரா எலிஜிபிள் ஆயிடுவீங்க, சரிங்களா? அதுவும் 25 PV 25 PV இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. வரவங்க எல்லாமே அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மளிகை பொருட்களும் கிடைக்குது, உங்கள் பணமும் ரிட்டர்ன் கிடைக்குது, சரிங்களா? ஸோ கம்பெனி தரக்கூடிய இன்கம் மட்டும் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு இது வேணும். ஸோ இந்த 3 ஆப்ஷன் பற்றி பார்த்தாச்சு. ஸோ இப்போ பேக் வந்துடலாம். ஸோ இப்போ வந்து ஹிஸ்ட்ரி பார்த்துடலாம். ஹிஸ்ட்ரி நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த ஹிஸ்ட்ரியில் பாருங்கள், இதுவும் 4 வகையாக இருக்குது இந்த ஹிஸ்ட்ரியில், ஓகேவா? மெம்பர் லெவல்னு சொல்லியிருக்கு. ஸோ நான் 10 லெவல் இன்கம் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த 10 லெவல் இன்கம் இங்கே காட்டிட்டு பார்த்தீங்களா, 0.5ங்க. இங்கே பாருங்கள், 2 கவுண்ட் நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 2 கவுண்ட் வந்து கொடுத்தாச்சு ஃபஸ்ட் லெவலில், சரிங்களா? ஸோ எவ்வளோ இன்கம் கிடச்சிருக்கு நமக்கு, இன்கம்லாம் வந்து அங்கே வேறு இதில் ஆட் ஆகிட்டு இருக்குது. நமக்கு மெம்பர் கவுண்ட் மட்டும் இங்கே காட்டிகிட்டு இருக்குது. ஸோ ரெண்டாவது லெவலில் இன்னும் மெம்பர்ஸ் சொல்ல இப்போ தான் ப்ராடக்ட் வந்தால் தான் எல்லாமே கொடுப்பாங்க இல்லையா? ஸோ மளிகை பொருட்கள் ஃபஸ்ட்டு வரட்டும், அதுக்கப்புறமா டீம் கொடுத்துக்கலாம்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அது வந்த வர வர எல்லாமே டீம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி 10 லெவல், அதாவது 0.5 0.5 நமக்கு கிடைக்குங்க. எல்லா லெவலையும் ஃபஸ்ட் லெவல் வந்து 10வது வரைக்கும் 0.5, ஓகேங்களா? எவ்வளோ ஈவனாக வச்சுருக்காங்க. இது வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடிய இன்கம். நம்ம கீழே டீம் அவங்களும் கொடுத்தாலும் நமக்கு இதெல்லாம் கிடைச்சிட்டே வந்துட்டு இருக்கும், ஓகேவா? ஸோ அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல ரீபர்ச்சேஸ் லெவல், இதை நான் கிளிக் பண்ணுறேன். இந்த ரீபர்ச்சேஸ் இன்கம் தான் வேறு லெவலு, ஓகேங்களா? மாதத்துக்கு ஒன் டைம் வந்து நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணணும், அதுவும் கம்பெனியோட கண்டிஷன். ஓகேங்களா? மினிமம் 500 ரூவாய்க்கு மேலே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மணியும் உங்களுக்கு ரிட்டன் தராங்க. எவ்வளோ நல்ல விஷயம். இது வந்து 25 லெவல் இருக்குங்க. 25 லெவல் வரைக்கும் மாதம் மாதம் நமக்கு ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து எக்கச்சக்கமாக கிடைக்கும். ஒரு 100 ரூவாய்க்கு ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு மிகப்பெரிய அளவில் இன்கம்லாம் ஜென்ரேட் பண்ணி அந்த சார்ட் போட்டிருந்தாங்க கம்பெனி. இதே 500 ரூவாய்க்கு ஒரு நபர் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த அமௌண்ட்டும் ரிட்டன் தராங்க இல்லையா, 0.5 வந்து ரிட்டன் வந்துடும். அப்போது எல்லாமே அதுக்கு பழைய மாதம் மாதம் பண்ணும்போது கம்பெனி ரூலை ஃபாலோ பண்ணும்போது எல்லாத்துக்கும் இங்கே கிடைக்கும். சரிங்களா? ஸோ வந்து லாங் டைம் போகக்கூடிய கம்பெனி. இந்த ரீபர்ச்சேஸ் பண்ணக்கூடிய இது விஷயம் வச்சாவே கம்பெனி வந்து லைஃப் டைம் முழுக்க ரன் ஆகும். வரக்கூடிய மக்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு மாதம் மாதம் ஒரு 500 ரூவாய்க்கு ரீபர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா பொருட்களும் வந்துடுது, கவலை கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி ஆட்டோஃபில் இன்கம் இருக்குது. அந்த ஆட்டோஃபில் இன்கம் கம்பெனியாக பார்த்தாது, சீனியாரிட்டி வைஸில் பார்த்தாது, அது வந்து பார்த்திங்கன்னா 5 லெவல் வரைக்கும் தராங்க. அது வந்து அதுக்கு எய்ம் பண்ண வேணாம் யாருமே, கம்பெனி ஆட்டோமேட்டிக்காக பார்த்து தராங்க. சரிங்களா? ஸோ ஆட்டோஃபில்லாக வந்து நமக்கு தந்துட்டுருப்பாங்க. அது சீனியாரிட்டி வைஸில் கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பார்த்தாச்சு, இது நாலும் பார்த்தாச்சா. இப்போ வந்து ஆஃபர்ஸ் பார்த்துடலாம். ஷாப்பிங் லாஸ்ட்டாக பார்க்கலாம், என்னென்ன ப்ராடக்ட்ஸ்னு சொல்லி இதில் காட்டும், இதை லாஸ்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஆஃபர்ஸ் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த ஆஃபர்ஸில் கம்பெனி வந்து மாதம் மாதம் ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதேமாதிரி டூர் கூப்பிட்டு போகிறாங்க. அதெல்லாம் இந்த இடத்துல காட்டிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து டூர் லிஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கோம் நாம. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல பாருங்கள், Kodaikanal trip 2 days 2 nights கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கு டார்கெட் என்ன? ஸோ செப்டம்பர் 5ஆம் தேதி நமக்கு வந்து அந்த டார்கெட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நவம்பர் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து அக்டோபர் தானே, நவம்பர் அடுத்த மாதம் வந்து 19ஆம் தேதி வரைக்கும் இந்த டார்கெட் இருக்குது. கொடைக்கானலுக்கு அச்சீவ் பண்ண போகிறீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? லெஃப்ட் சைடு 2500 PV, right side 2500 PV achieve பண்ணவே நம்ம வந்து இந்த டூருக்கு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ப்ரீமியம் பேக்கு 23,600 ரூபா பேக்கு, சூப்பரான பேக்குங்க. சரிங்களா? அதில் வந்து 20 லெஃப்ட் சைடு 20 ரைட் சைடு 20 ஐடி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம எலிஜிபிள் ஆகிடுவோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி அந்த ஃபஸ்ட்டு 25 மெம்பர்ஸ் ஒன்லியும் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு யாரெல்லாம் வந்து அச்சீவ் பண்ணாங்களோ அவங்க 25 மெம்பர்ஸ் மட்டும் கலந்துக்கலாம்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் கூப்பிட்டு போவாங்க மக்களே. நான் அச்சீவ் பண்ணால் அந்த டேட்குள்ளே அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு தான் போவாங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டூர் பார்த்தோம் இல்லையா, அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் பார்த்துருமோ. இது வந்து சூப்பரான இன்கம். அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸில் கிளிக் பண்ணுற பாருங்கள். அதாவது நீங்கள் லெஃப்ட் சைடு 50 PV, right side 50 PV இது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து கிராசரி 787 ரூபா மதிப்புள்ள பேசிக் கிராசரி கிட்ட வந்து வரும். ஓகேங்களா? அதை வந்து அமுச்சு விட்ருவாங்க. நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். இதே மாதிரி எல்லா நம்பர்களும் அச்சீவ் பண்ணணும். இதுக்கும் மளிகை பொருட்கள் தராங்க நமக்கு. ஓகே, இது வந்து அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகே, 2 டேரக்டர் கொடுத்தாவே நீங்கள் இங்கேயும் அச்சீவ் பண்ணிடுவீங்க. 50 பிவினா என்னங்க, 3900 ரூபா பேக் இருக்குங்க. ஸோ நம்ம எல்லாமே 787 ரூபா ப்ராடக்ட் வாங்க சொல்லியிருந்தோம். அது வந்த வேட்டி 3990 ரூபா பெஸ்ட்டான பேக் அது. அதை வாங்கிடுங்க. 50 பிவி தராங்க. லெஃப்ட்டு ரைட்டு 2 ஐடி கொடுத்தாவே நீங்கள் வந்து மளிகை பொருட்கள் 787 ரூபா மதிப்புள்ள மளிகை பொருட்கள் நமக்கு வந்து வீடு தேடி வந்துடும். 20 வகையான மளிகை பொருட்கள் கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த இது பாருங்கள், இது பாருங்கள், காட்டன் பட்டு சாரி. இதுக்கும் வந்து அந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு எத்தனை பிவி கொடுக்கணும். அது 250 பிவி லெஃப்ட்டு ரைட்டு 250 பிவி. இதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. காட்டன் சாரி வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ மாதம் மாதம் எவ்வளோ எலிஜிபிளாக இருக்குன்னு பார்த்து 10ஆம் தேதி ஆனால் அந்த இதெல்லாம் வந்து சென்ட் பண்ணி விடுவாங்க உங்களுக்கு. ஸோ அடுத்தது பாருங்கள், இந்த ஏர்போர்ட்ஸ் போட், ஸோ இந்த போட் கம்பெனி வந்து கொடுத்துருவாங்க. இதுக்கும் டார்கெட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த டார்கெட்லாம் வந்து நம்ம பிடிஎஃப்ல இருக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து பாருங்க, அடுத்த reward Samsung Android phone plus Goa tour இந்த இதுலேயே, ஓகேவா? நாலாவது ஸ்டேஜ், அது நாலாவதா மூணாவதுங்க. நம்ம இதை அச்சீவ் பண்ணிட்டோம், இன்னும் 3 ஸ்டேஜ் தான், இதை அச்சீவ் பண்ணிடலாம். கோவா டூரும் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ அடுத்தது Samsung Galaxy tab plus Dubai tour கூப்பிட்டு போகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா car fund plus international tour தராங்க. ஸோ அடுத்தது லக்ஸரி ஹவுஸ், ஓகேவா? இது இன்டர்நேஷ்னல் ஃபேமிலி டூரும் கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ இது பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 25 lakhs fixed deposit போட்டுறாங்க நம்ம இதில். ஸோ இதெல்லாம் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சில பிவிலாம் அச்சீவ் பண்ணால் போதுமானது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே அடங்கியிருக்கு, ஓகேவா? இந்த அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்லாம் எய்ம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் சம்பாதிக்கலாம். ஸோ அடுத்தது பாருங்கள், நம்ம பேக் வந்துட்டு அடுத்தது பார்க்கலாமா? இப்போ லாஸ்ட்டாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன? ஸோ இந்த ஷாப்பிங் இதெல்லாமே பார்த்துட்டோம். இந்த ஷாப்பிங் மட்டும் பார்க்கணும். இந்த ஷாப்பிங் நான் கிளிக் பண்ணுற பாருங்கள், உள்ளுக்குள்ளே என்னென்ன கேட்டகரி இருக்குதுன்னு சொல்லி எல்லாமே காட்டும். ஸோ ப்ரீமியம் பேக் 23,000 ரூபா பேக்கு, இதை கிளிக் பண்ணி பார்த்து நீங்கள் அதை சூஸ் பண்ணால் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் பேக். இந்த ஆஃபர் பேக்லேயே எனக்கு பாருங்க, கிளிக் பண்ணுறேன். பெஸ்ட்டான பேக் நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி, இல்லைங்களா? ஸோ இது வந்து கிளிக் பண்ணி பார்த்தா வரல. அது முன்னாடி அப்கிரேடில் நம்ம வந்து பேக்கேஜ் எடுத்தனால அப்கிரேடில் போய் காட்டும் நமக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் ரெண்டு பெஸ்ட்டான பிளானு. இதில் வந்து ஆஃபர் பேக்கில் வந்து 3990 ரூபா பிளானு பெஸ்ட்டான பிளானுங்க, சரிங்களா? நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஹனி இருக்குது. இதை கிளிக் பண்ணி இந்த ஏரோ மார்க்கு, சின்ன ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு பாருங்க 500 கிராம் ஹனி இருக்குது, தேன் நெல்லி இதெல்லாம் வந்து இருக்குது, ஓகேவா? இதெல்லாம் வந்து சிங்கிள் ப்ராடக்டாக வாங்கினா கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக வரும். கம்பெனிக்குள்ளே நிறையா விஷயங்கள் பண்ணி தராங்க இல்லையா? இது வந்து இந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் தராங்க நமக்கு, இது தாராளமாக எல்லாம் வாங்கலாம், சரிங்களா? அதே மாதிரி க்ளீனிங் கிளிட்லாம் இருக்குது, க்ளீனிங் கிளிட்லாம் பார்த்துக்கோங்க. எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக தான் இருக்கும் இங்கே, ஓகேவா? இதுலேயும் காம்போ பேக்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அமௌண்ட்டை உங்களுக்கு ரிட்டனும் தந்துடுவாங்க மக்களே, ஓகேவா? நீங்கள் என்ன பேக்கேஜ் வாங்கினாலும் சரி, அந்த அமௌண்ட்டை ரிட்டன் தந்துடுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? ஆனால் வந்து நீங்கள் காம்போ பேக்கை பார்த்து வாங்க. ஃபஸ்ட்டு உள்ளக்குள்ளே வரும்போது காம்போ பேக்கை பார்த்து வாங்குங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் தான் நிறைய பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஸோ அதே மாதிரி செக் ஆயில்லாம் இருக்குது. ஆயில்லாம் வந்து ஸ்டாக் இருந்ததுன்னா உங்களுக்கு காட்டும். இங்கே பாருங்க, ஸ்டாக் இருக்குது. மரச்செக்கு கடலை எண்ணெய் 500 கிராம் 273 ரூபா. இதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் வந்து உங்களுக்கு ரிட்டன் கிடைக்கும், சரிங்களா? இந்த அமௌண்ட் ரிட்டன் கிடச்சிடுது. அதே மாதிரி நல்லெண்ணெய் பாருங்கள், 500 ml 347 ரூபா, ஓகேவா? இது வந்து 1 PV தான் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணும்போது இதை வாங்காதீங்க. இதெல்லாம் வந்து ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது இதெல்லாம் பண்ணிக்கலாம், சரிங்களா? ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது அதெல்லாம் வந்து பிவி கம்மியாகலாம் ரீபர்ச்சேஸ் பண்ணும்போது பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு பெஸ்ட்டான பேக்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல தான் இருக்கும். அதாவது பணக்கருப்பட்டி வாங்கினா பிவி நல்லா அதிகமாக கொடுப்பாங்க, சரிங்களா? இது பாருங்கள், கிராசரி கிட்டு. கிராசரி கிட்டு தான் நம்ம வந்து அதிகமாக எடுத்துருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எல்லா மக்களையும் 757 ரூபா பேக் எடுக்க சொல்லியிருக்கோம். இந்த ஏரமா கிளிக் பண்ணி என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வருதுன்னு சொல்லி இங்கே போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? 20 வகையான மளிகை பொருட்கள் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இதெல்லாம் பேசிக் கேட்டகரியில் வரும். ஸோ அதாவது 100 ரூபாலேருந்து 2500 ரூபா வரைக்கும் நம்ம எடுத்தோம்னா அதெல்லாம் பேசிக் கேட்டகரியில் வரும், ஓகேவா? இதெல்லாம் 10 PV தராங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு இது வந்து வாங்க, வந்த வாட்டி அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பண்ணிக்கலாம், சரிங்களா?
ஸோ இந்த பேக் வந்த வாட்டி நம்ம கடலைப்பருப்பு நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே இருக்குங்க. நிறைய நமக்கு வந்து பண்ணி தராங்க. நீங்கள் என்ன ப்ராடக்ட் வாங்கினாலும் உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. மாதம் மாதம் 500 ரூவாய்க்கு நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணால் அதையும் நமக்கு ரிட்டர்ன் தந்துடுறாங்க. சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் சாதப்பொடி, நாப்கின் ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்டாக் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் காட்டும். ஸ்டாக் இல்லைனா ப்ராடக்ட் காட்டாது. இங்கே பைக் ஆயிலாம் இருக்குது. ஸோ பைக் என்ஜின் ஆயிலாம் வந்து 400 ரூவா விற்குது இல்லையா? இங்கே அதே விலை தான் இங்கெல்லாம் விற்குது. ஸோ நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? பைக் ஆயில் விற்கிது பாருங்கள். அதனால் 1 PV தான் கிடைக்கும். ஸோ PV அதிகமாக உள்ளதில் நம்ம டீம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அச்சீவ்மெண்ட்லாம் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்லாம் நல்லா நிறைய கிடைக்கும். சரிங்களா? என்ன எதில் பிவிலாம் அதிகமாக இருக்கும், கிராசரி கிட்ட ஃபஸ்ட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், நமக்கு அதை வாங்கிட்டு அதை வந்த வாட்டி அப்படின்னா இங்கே அப்கிரேட்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே வந்து 3990 ரூபா பேக்கு தாங்க பெஸ்ட்டு. ஓகேவா? இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 757 ரூபா மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸு மாதம் மாதம் கிடைக்கும். 12 மாதம் கிடைக்குது. சரிங்களா? இதில் பாருங்கள் 50 PV தராங்க நமக்கு. ஓகேவா? Left side ID, right side ID கொடுத்தாவே உங்களுக்கு 757 ரூபா மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸு, அதுவும் அவார்ட்ஸில் வந்து உங்களுக்கு கிடைக்கும், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸில். சரிங்களா? அதுக்கும் வந்து 11,150 ரூபா ப்ராடக்ட், 46 வகையான பொருட்கள் கிடைக்குது. இதுவும் நீங்கள் எடுக்கிறதா எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டி பேக் 2950. ஓகேவா? இதுலேயும் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணி தருவாங்க. ஆனால் பெஸ்ட்டான பேக்கேஜ் இதுதான். ஸோ இந்த பேக்கில் ஏன் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னா மாதம் மாதம் நமக்கு 12 மாதத்துக்கு நமக்கு ப்ராடக்ட்லாம் கிடைக்குதுங்க. சரிங்களா? 757 ரூபா மதிப்புள்ள ப்ராடக்ட்டு கிடைக்குது. எவ்வளோ மதிப்பு தெரியுங்களா? 9000 சம்திங் மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு இது கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சோஷியல் மீடியாவில் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு நீங்கள் சம்பாதிக்கலாம். டெய்லி 30 ரூபா கிடைக்கும். அதை வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணணும் நம்ம. சரிங்களா? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு நீங்கள் அட்டாச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இன்கம்லாம் கிடைக்கும். 30 ரூபா டெய்லி கிடைக்கும். அது வந்து அதுக்கும் சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. ஒரு மாதம் வரைக்கும் தான் அந்த இன்கம் கிடைக்கும். ஸோ ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் 900 ரூபா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் ஒரு 2 டேரக்டர் ரெஃபரல் கொடுத்துட்டு அவங்க 2 டேரக்டர் கொடுத்தா தான் அது கிடைக்கும், மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? அதை பார்த்துக்கோங்க. அதனால் கண்டிஷன்ஸோட இப்போ வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த கம்பெனி ஆல்ரெடி ஃபெயிலியர் செஞ்சிச்ச கம்பெனி. இப்போ வந்து அந்த ஃபெயிலியர் வந்து மறுபடியும் சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றணும் அப்படின்னா இப்போ கவர்மெண்ட்டில் அப்ரூவலாக வாங்கி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் விசாரிச்சு தான் நம்ம மக்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இது நிறைய பேர் நம்ம எடுக்கும்போது சொல்லியிருந்தாங்க நிறைய மக்கள், சார் இது வந்து ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏமாத்தலை மக்களே. ஸோ கவர்மெண்ட் அதாவது அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணாங்கன்னா அவங்க கம்பெனியாலையும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ முதல்ல இருந்த இது வந்து ஓவர் லோடாகி அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் ஆகி அது நிற்கிது. அது கவர்மெண்ட்டில் கேஸும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா பண்ணி விடுவாங்க. அவங்க கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணல, அது இல்லீகல் கான்செப்ட்னு சொல்லி சொல்கிறாங்களாம். ஓகேவா? அதனால் இவங்க வந்து இந்த வாய்ப்பை வந்து இந்த பிஸ்னஸ் ப்ராஜெக்டை வந்து மக்கள்கிட்ட பர்மிஷன், அதாவது அரசாங்கத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து ப்ராடக்ட்டும் கொடுத்துட்றாங்க இல்லையா, சேஃப் தானே. ஸோ வாங்க மக்களே. ஓகேவா? இதெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பேக் பாருங்க, 23,900 63,600 பேக்கு. இதில் வந்து 46 வகையான மளிகை பொருட்கள் உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கும். நல்ல விஷயம் தானே. மளிகை பொருட்கள் வாங்கிட்டு நீங்கள் சம்பாதிக்கலாம் இல்லையா?
அது மட்டும் இல்லாமல் அக்ரிமெண்ட் தராங்க இந்த பேக்கில், சரிங்களா? இதுதான் வந்து 100 PV பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸில் இந்த பேக்லேயும் நம்ம டீம் எடுத்தோம் அப்படின்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸில் நிறைய கிடைக்கும். ஸோ மக்களுக்கும் பாதிப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ இது என்னென்னா நெகட்டிவாக சந்தித்தாலுமே இந்த கம்பெனியில் இப்போ ஒரு வருஷமாக பக்காவாக போயிட்டுருக்கு. 50 பேமெண்ட் வந்து வார வாரம் கொடுத்துருக்காங்க. செவ்வாய்க்கிழமைனா வார வாரம் பேமெண்ட் வந்துடுது, சரிங்களா? செவ்வாய்க்கிழமை கட் ஆஃப் ஆகும், புதன் வியாழனுக்குள்ளே உங்களுக்கு அமௌண்ட்லாம் வந்துடும் மக்களே, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த பேக் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இன்கம்லாம் எங்கே போய் அட்டாச் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் பார்த்து அங்கே போய் அட்டாச் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு மட்டும் அதெல்லாம் ஓப்பன் ஆகும், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், செப்டம்பர் மாதம் ஆஃபர், அதாவது ரீபர்ச்சேஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்க, இந்த செப்டம்பர் மாதம் ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே, அதை கிளிக் பண்ணுறேன். இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுறேன். இந்த சின்ன ஏரோ மார்க்கு எந்த பேஜ் ஓப்பன் பண்ணாலும் இந்த சின்ன ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ பாருங்கள், இவங்க செப்டம்பர் மாதம் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து இப்போ க்ளோஸ் ஆகிடுச்சு, ஓப்பன் ஆகும். இந்த செப்டம்பர் மாதம் முடிஞ்சிச்சுலே, இப்போது க்ளோஸ் ஆகிடுச்சு. இதே வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க, அக்டோபர் மாதம் ஆஃபரும் கொடுப்பாங்க. ஸோ கம்பெனி ரீபர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் 500 ரூவாய்க்கு மேலே ரீபர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ரிட்டன் தராங்க இல்லையா, அது எல்லாமே இதுலேயும் ஆஃபர் கொடுத்து உங்களுக்கு ப்ராடக்ட்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. பனக்கருப்பட்டி ஒரு 500 கிராம் வாங்குறீங்க அப்படின்னா 600 ரூபா மதிப்பு வருது அப்படின்னா உங்களுக்கு மற்ற இதுவும் தருவாங்க. ஸோ துவரம்பருப்பு 1/4 கிலோ, இதெல்லாம் எல்லாமே ஒரு 5 ப்ராடக்ட் பக்கமாக 1/4 கிலோன்னு சொல்லி செப்டம்பர் ஆஃபராக வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னா அதை வந்து விட்ருவாங்க. இப்போ இந்த கிளிக் பண்ணுறேன். இப்போ நாப்கின்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதில் வந்து ஸ்டாக் அவுட்டுன்னா இங்கே எடுத்துருவாங்க, ஓகேவா? ஸ்டாக் இருந்துச்சுன்னா இங்கே போட்டுருவாங்க. அதே மாதிரி பாருங்கள், சாதப்பொடி. ஸோ சாதப்பொடி ஸ்டாக் இப்போ இல்லை, ஸ்டாக் இருக்கும்போது வரும். இப்போ பைக் இன்ஜினியர் ஸ்டாக் இருக்குது. ஸோ கிராசரி கிட்டு ஸ்டாக் இருக்குது. இட்லி பொடி பார்க்கலாமா? இட்லி பொடி ஸ்டாக் இல்லைன்னா அது இருக்காது, ஓகேவா? ஸ்டாக் இருந்துச்சுன்னா இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் இப்போ வந்து டெலிவரி ஆகிட்டும் இருக்குது. ஸோ செக் ஆகிலாம் நீங்கள் பார்த்தீங்க, ஐயோ செக் ஆகிலாம் வந்து பாட்டும் போயிட்டே தான் இருக்குது, ஆர்டர் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க மக்கள், சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இந்த வீடியோவில். இன்னும் டீட்டெயிலாக நம்ம வீடியோ போட முடியும். லென்த்து அதிகமாக தான் போயிடுச்சு இந்த வீடியோ. ஃபஸ்ட் டைம் நம்ம எல்லாமே விளக்கமாக சொல்கிறது தான் பழக்கம். அதுக்கப்புறம் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்ப்போம், சரிங்களா? இங்கே பாருங்கள், நமக்கு என்ன வகையான இன்கம்லாம் கிடைக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து டெய்லி ரீஃபண்ட் இன்கம். நமக்கு வந்து ப்ராடக்ட் வாங்குகிறோம், நமக்கு வந்து பாருங்கள் டெய்லி கிடச்சிட்டே இருக்குது. டெய்லி 3 ரூபா 75 காசு சொல்லி எனக்கு 757 ரூபாய்க்கு 3 ரூபா 75 காசு சொல்லி டெய்லி கிடச்சிட்டு இருக்குது, ஓகேவா? இப்போ 30 ரூபா கிடச்சிருக்கு இது வரைக்கும். நீ எந்த ப்ராடக்ட்ஸ் வேணால் வாங்குங்க, உங்களுக்கு வந்து அது அந்த இதுவும் வந்து கொடுத்துருவாங்க, ஓகேவா? அதே மாதிரி லெவல் போனஸ் 10 லெவல் இன்கம் இருக்குது, பைனரி இன்கம் இருக்குது, ரீபர்ச்சேஸ் போனஸ் வந்து 25 லெவல் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா மிகப்பெரிய அளவில் இன்கம் கிடைக்கும். ஸோ பைனரி இன்கம் தான் இருக்கிறதுலே மாசான இன்கம், ஓகேவா? எல்லா மக்களும் இதில் வந்து டீம் கொடுப்பாங்க. பைனரி மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி நமக்கு வந்து இன்கம் வந்துகிட்டே இருக்கும், ஓகேவா? அதை எடுக்கிறதுக்கு எந்த இன்கம் ஆட் ஆனாலும் சரிங்க, எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து வெறும் 2 டேரக்ட் ரெஃபரல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அதுவும் 25 PV 25 PV தான் கேட்டிருக்காங்க குறைஞ்சபட்சம். அதிகபட்சமாக நீங்கள் 100 PV 100 PV கூட கொடுக்கலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
மிகப்பெரிய இன்கம் இந்த பைனரி இன்கம் தான். அப்புறம் லெவல் இன்கம், ரீபர்ச்சேஸ் இன்கம்லாம் அடுத்த கேட்டகரியில் வரும். சரிங்களா? அதே மாதிரி நம்ம எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் உங்களுக்கு நம்ம வாங்கின அமௌண்ட்டை 0.5 0.5 ரிட்டன் தந்துடுறாங்க. சரிங்களா? கம்பெனியோட கண்டிஷன்ஸ் மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டே ரெண்டு தான். மாதம் மாதம் ஒரு 500 ரூவாய்க்கு இந்த ப்ராடக்ட்ஸ் ஏதோ வாங்குங்க, அந்த ப்ராடக்ட்ஸும் வந்துடும், அந்த அமௌண்ட்டும் உங்களுக்கு ரிட்டன் தராங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நமக்கு விட்ராவும் தந்துட்டுருக்காங்க. சரிங்களா? பார்த்துக்கோங்க மக்களே, மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் பண்ணணும், ரெண்டு டேரக்டர் கொடுக்கணும், அவ்வளோதான் கம்பெனி கண்டிஷன். இதை கொடுத்தோம்னா வேறு லெவலில் சம்பாதிப்பீங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.